காஷ்மீரின் பெஹல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேல் ஆகியிருக்கும் நிலையில் நேற்றுதான் நடிகர் AjithKumar தனது கண்டனத்தை பதிவு செய்தார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் இனி இதுபோல் நடக்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கும் அவர், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்காக பிரார்த்திக்கிறேன் என்றும் எல்லையில் உள்ள நம் ராணுவ வீரர்களால் நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்றும் குறிப்பிட்டு மத்திய அரசு இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றும் வேற்றுமைகளை ஒதுக்கிவிட்டு அமைதியாக வாழ அனைவரும் பிரார்த்திப்போம் என்றும் தெரிவித்தார். இந்த கண்டன அறிக்கை பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தாக்குதல் நடந்து இத்தனை நாள் கழித்து ஏன் அறிக்கை என பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். இதற்கு பின்னணியில் நடந்த விஷயம் உண்மையில் வேதனைப்படும் அளவுக்கு உள்ளதா? காஷ்மீர் பெஹல்காம் தாக்குதல் நடந்த அன்றே AjithKumar மிகவும் மனவேதனை அடைந்து மனைவி ஷாலினியிடம் தெரிவித்திருக்கிறாரா? இந்த காலகட்டத்திலும் அப்பாவிகள் உயிரை கொடுப்பதன் அவசியம் என்ன? கணவரை கொன்ற கையோடு என்னையும் கொன்றுவிடு என பெண்மணி கேட்டது தொடர்பான வீடியோவை பார்த்த AjithKumar மிகவும் வேதனைப்பட்டார் என சொல்லப்படுகிறது. சம்பவம் நடந்த அன்றே அறிக்கையை வெளியிட்டால் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல ஆகிவிடும் என எண்ணியே பொறுமை காத்ததாகவும், மற்றொரு தரப்பிலிருந்து மத்திய அரசால் அஜித்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் பத்மபூஷன் விருது வாங்கிய சில நிமிடத்திலேயே அஜித் ஏற்கனவே தயார் செய்திருந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் எனவும் விமர்சனம் வைக்கப்பட்டது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அஜித் குறிப்பிட்ட வார்த்தையில் நம் ராணுவ வீரர்களால் நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கிறோம், மத்திய அரசு இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிட்டிருந்ததால் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது அஜித்தின் தீர்மானமாக இருந்தது. அரசியலுக்கு வந்த vijay போன்றவர்கள் வெறும் அறிக்கையோடு மட்டும் நிப்பாட்டிக் கொண்டது மட்டுமல்லாமல் துப்பாக்கி போன்ற திரைப்படத்தில் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என வீரவசனம் எல்லாம் பேசியிருப்பார். ஆனால் நம் ராணுவத்தினர் பதிலடி கொடுக்க வேண்டும் என எங்கும் குறிப்பிடவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தனது வாழ்நாளில் அரசியலுக்கு வரமாட்டேன் என கூறிய அஜித் நாட்டின் பாதுகாப்பு விஷயத்தில் குறிப்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தி வெளியிட்ட அறிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது அஜித் ரசிகர்கள் மத்தியில் ராணுவ வீரர்களின் மதிப்பையும் இந்திய தேசத்திற்கான ஒற்றுமையையும் வலுப்படுத்தி இருக்கிறதா? அரசியல்வாதிகள் மாற்றி மாற்றி பேசுவது போல அஜித் ஒரு நாளும் செயல்பட்டது இல்லை. குறிப்பாக இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் ஒற்றுமை போன்றவற்றை நேரடியாக அறிக்கை மூலம் தனது உணர்வுகளை வெளியிட்டிருப்பதும், தனது குடும்பத்தாருடன் மிகவும் வேதனைப்பட்டிருப்பதும், ராணுவ வீரர் கொல்லப்பட்டதும் அவர் மனைவியின் அழுகையை பார்த்து கண்ணீர் சிந்தி வேதனைப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மத்திய அரசு தக்க பதிலடி கொடுக்க வலியுறுத்தியிருப்பது நாட்டின் மீதான அக்கறையை தெளிவாக காட்டுவதாக தெரிகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.